ஒரு காட்டுப்புறத்திலே இளைஞன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் தினமும் அந்த காட்டு பாதையினூடாக சென்று அந்த காட்டின் நடுவிலே இருக்கின்ற ஒரு தடாகத்திலே இருந்து நீண்ட நேரம் அத்தடாகத்தை பார்த்து கொண்டிருப்பான். அக்காட்டிலே வாழ்ந்த வனதேவதை அந்த இளைஞனை தினமும் பின்தொடர்வாள். அவள் அந்த இளைஞன் மீது மோகம் கொண்டாள். இவ்வாறு அந்த இளைஞன் தினமும் அந்த தடாகத்திற்கு செல்லும் போது அவனை பின்தொடர்வாள். அவன் திரும்பி பார்க்கின்ற போது மறைந்து விடுவாள். இவ்வாறு பல நாட்கள் கழிந்தன. ஒரு நாள் அந்த இளைஞன் அந்த தடாகத்தினுள் தவறி உள்ளே விழுந்து இறந்து விட்டான். வனதேவதைக்கு அந்த சோகம் தாங்க முடியவில்லை. நீண்ட நாட்கள் கண்ணீரோடு வாழ்ந்த வனதேவதை ஒரு நாள் அந்த தடாகத்தின் அருகிலே வந்தாள். வந்து தடாகத்தை பார்த்து, தடாகமே, நீ மிகுந்த சோகத்துடன் இருப்பது எனக்கு விளங்குகின்றது. நீயும் அந்த இளைஞனை காதலித்திருக்கின்றாய் என்று நினைக்கின்றேன்.